கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் வழிநடத்தி ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 36 அதன் 7வது வசனம். அதனால் மனுப்புத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதினால் என்று கேட்டால் சங்கீதக்காரன் சொல்லுவான், ஆமென், கர்த்தருடைய கிருபையினாலே ஆமேன் எல்லா அழிவுக்கும் ஆபத்திற்கும் விக்கனங்களுக்கும் விலக்கி காக்கப்பட்டு தேவனுடைய செட்டையாக பூமியிலே கொடுக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய ஆலயத்தில் அவர்கள் வந்தடைந்து தேவனை மகிமைப்படுத்தி தேவனுடைய ஆமேன் மகிமையான செயல்களை அனுபவித்து செல்லுகிறவர்களாக காணப்படுவார்கள் என்று சொல்லுவதை காண முடிகிறது. அந்த தேவனுடைய செட்டையாகிய ஆலயத்திலே தான் சம்பூரணமான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது என்று அடுத்த வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். உம்முடைய ஆலயத்திலுள்ள சம்பூரணம் ஆமென், அதனால் அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று அங்கே வாசிக்க காண்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய நாமத்தை அவை தொழுது கொள்ளுகிற தேவ பிள்ளைகளுக்கு, தேவனை எல்லா காலத்திலும் உயர்த்தி ஸ்தோத்தரிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு, தங்களை ஒரு பெருமையாக ஒரு மேன்மையாக எண்ணிக்கொண்டு நடவாதபடி எல்லா விஷயத்திலும் தாழ்மையோடும் தேவனுக்கு பிரியமாக நடந்து கொள்ளுகிறவர்களுக்கும் ஆண்டவர் தம்முடைய கிருபையை கொடுக்கிறார். அந்த கிருபையானது அவர்களை தேவனுடைய ஆலயத்தோடு அமை கிட்டி சேர வைத்து தேவ ஆலயத்தினுடைய சம்பூரணத்தை அனுபவிக்க அவர்களை நடத்தி செல்லுகிறதா இருக்கிறது. ஆனபடியினாலே நம்முடைய தேவனுடைய கிருபைகளை நாம் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொண்டு தேவனுடைய சமூகத்திலே நாமே தேவனை ஆராதித்து உயர்த்தவும் தேவனை மகிமைப்படுத்தவும் தேவனை ஸ்தோத்தரிக்கவும் உற்சாகமடைந்து தேவனுடைய சம்பூரணத்தினால் தேவனுடைய நன்மைகளின் பரிபூரணத்தினாலே நம்முடைய வாழ்வு நிரப்பப்பட நாம் உறுதி பூண்டு கொள்ளுவோம். கிருபையை இழந்தவர்கள் அமை தேவனுடைய சமூகத்தை மறந்து போகிறவர்களாய் காணப்படுவார்கள். கிருபையிலே நிலைத்து நிற்கிறவர்கள் தேவ சமூகத்திலே அவை நேசித்து தேவனை பின்பற்றி ஓடி ஓடி வந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். கிருபையின் அளவு எவ்வளவு இருக்கிறதோ அதற்கேற்றபடி அவருடைய செட்டையாகிய தேவனுடைய ஆலயத்தை வாஞ்சித்தும் நேசித்தும் இருக்க அவர்கள் முற்படுகிறவர்களாய் காணப்படுவார்கள். தேவனுடைய கிருபையை விருதாவாக்காதபடிக்கு, தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு, தேவனுடைய கிருபை நஷ்டப்படுத்தாதபடிக்கு, தேவனுடைய கிருபையினாலே நிலைநிறுத்தப்படும்படிக்கு ஆண்டவருடைய கிருபைகளை அதிகமாய் வாஞ்சிப்போம், கிருபைகளை பெற்றுக்கொள்ளுவோம். அவருடைய செட்டைகளாகிய ஆலயத்தில் தஞ்சமடைந்து சம்பூர்ணமான அவருடைய நன்மைகளால் திருப்தியாக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே அப்படியே நம்மை சம்பூர்ணமாக்கி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு மேலானது என்பதை இந்த வசனங்கள் எங்களுக்கு இன்னும் ஆழமாய் கற்றுத்தருகிறதே. தகப்பனே, நாங்கள் ஸ்தோத்திரம், நான் உம்முடைய கிருபையை விருதாவாக்காதபடிக்கு, உம்முடைய கிருபையை நான் இழந்து போகாதபடி ஒவ்வொரு நாளும் தாழ்மையோடும் பணிவோடும் ஸ்தோத்திரத்தோடும் தேவனுக்கு முன்பாக பயபக்தியோடு நடந்து அந்த கிருபைகளை பெற்று தேவனுடைய ஆலயத்தில் வந்து தேவனை மகிமைப்படுத்தி ஆலயத்தின் சம்பூரணத்தினால் திருப்தியாகி என் வாழ்வு செம்மையாயிருக்க என்னை நடத்தி செல்லும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையினாலே நிரப்புங்கப்பா. இன்னும் வேணும் கிருபை, இன்னும் வேணும் கிருபை, இன்னும் வேணும்ப்பா கிருபை. அந்த கிருபை எங்களை தேவாலயத்தோடு இணைத்து தேவனுடைய நன்மைகளால் நிறைத்து எல்லாவற்றிலும் செழித்து வாழ உதவி செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். அப்படியே நடத்தி செல்லும். தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.